இருக்கின்றது. தலைப்பு வினை தீர்க்கும் விசாகன். ஆக இன்றைய தினம் ரொம்ப அற்புதமான நாள், வைகாசி விசாகம். வைகாசி விசாகம் அப்படின்னு சொன்னனா நம்ம ஞாபகத்துக்கு வர்றது யாரு? சத்தமா சொல்லுங்க. முருகர். என்ன முருகருக்கு என்ன? முருகர் அவதரிச்ச நாள், முருகர் பிறந்த நாள், முருகர் பர்த்டே, உங்களுக்கும் பர்த்டே அப்படின்னு சொல்லுவோம். ஓகே, தலைப்பே பார்த்தோம் அப்படின்னா வினை தீர்க்கும் விசாகன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்போ நாம் ஒன்று இல்லை அப்படின்னா இருக்கின்றவர்கள்ட்ட போய் கேட்போம். எனக்கு பணம் இல்லை அப்படின்னா ஒரு செல்வந்தர்கிட்ட தேவைப்படுதுன்னா ஒரு நண்பன்கிட்ட இருக்குது அப்படின்னா போய் கேட்போம். அப்போது வினை தீர்க்கக்கூடியவன் அப்படின்னா வினையும் இல்லாமல் எந்நேரமும் பிறப்பு இறப்பு அற்று இருக்கக்கூடிய ஒருத்தனங்கிட்ட தான் போய் எனக்கு பிறவி என்பதை கொடுக்காத அப்படின்னு கேட்கணும். அப்போ பிறந்த நாள் அப்படின்னா நம்மளை மாதிரி மனிதர்களுக்கு பிறந்த நாள் அப்படின்னு ஒன்று உண்டு, இறந்த நாள் அப்படின்னு உண்டு, எக்ஸ்பைரி உண்டு, மேனுஃபேக்சரிங் டேட் உண்டு. ஆனால் இறைவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவதாரம் அப்படின்னு சொன்னால் சரியா வருமா அப்படின்னா ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், வராக அவதாரம், நரசிம்ம அவதாரம் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஏதோ ஒரு நோக்கத்திற்காக இங்கே வருகிறார்கள். அந்த அவதார நோக்கம் முடிந்த உடனேவே மீண்டும் அது முடிவடைகிறது, மகாவிஷ்ணுவாக இருக்கிறார். அப்போ இப்போ முருகப்பெருமானை பற்றி சொல்லணும் அப்படின்னா அவர் பிறப்பு இறப்பு அற்று இருக்கக்கூடிய ஒருவர். அப்போ ஏன் அவரை இன்றைக்கு நாள் என்ன நாளாக சொல்லணும் அப்படின்னு சற்று யோசிச்சோம் அப்படின்னா எதுக்குங்க இவ்வளோ குழப்பம் உங்களுக்கு அப்படின்னு கச்சியப்பர் ரொம்ப அழகாக சொல்றார். அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் ஜோதி பிழம்பதோர் மேனியாய் கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் 12 கொண்டு ஒரு திருமுருகன் வாந்து இங்கு உதித்தனன் உலகம் உய்ய அப்படின்னு ரொம்ப அழகா சொன்னார். ஒவ்வொன்றுத்துக்கும் விளக்கம் சொல்லலை. அப்ப பிறப்பு இறப்பற்று அருவமாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருள் ஏதோ ஒரு காரணத்திற்காக மறைந்திருக்கிறது, தேவைப்படும் பொழுது உதிக்கிறது. அதனால முருகப்பெருமான் சிவபெருமானினுடைய 5 முகங்களோடு 6வது முகமாக அதோ முகமும் சேர்ந்து சிவசக்தி சொரூபமாக ஜோதி ரூபமாக வந்து உதித்த நாள். மறைந்திருக்கிறார் சிவன் உள்ளே, தேவைப்படும் பொழுது உதிக்கிறார். சூரியன் எப்படி மறைந்திருந்து உதிக்கிறதோ அதை மாதிரி தேவைப்படும் போது உதித்த நாள் அப்படின்னு சொன்னோம்னா சிறப்பாக இருக்கும். இதனால வைகாசி விசாகம்னா இன்னையிலேருந்து நாம சமூக ஊடகங்களில் பார்க்குற மாதிரி முருகனுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய, முருகப்பெருமான் உதித்த நாளாக உண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமாக. அப்பேற்பட்ட அந்த பரம்பொருள் நமக்காக நம்மீது கருணை கொண்டு 6 முகம் 12 தோள் 18 நேத்திரங்கள் கொண்டு வந்து உதித்தார். அப்பேற்பட்ட அற்புதமான நாள் அப்படின்னா இந்த வைகாசி.